அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம். உங்களுக்கெல்லாம் தெளிவாக கேட்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கு சரியாக கேட்கல, அதனால் ஏதோ ஒரு யூகத்தில் புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் தெளிவாக கேட்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய அன்பு மகள் ப்ரியா தம்பி அவர்களுடைய இந்த முதல் நாவலை வாசித்த அனுபவம் ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம். இது வந்து கேரளா தமிழக எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களுடைய வாழ்வுக்குள்ளிருந்து எழுந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாவல். ஹெப்சிபா ஜேசுதாசனுடைய புத்தம் வீடு மாதிரி இது ஒரு வீடு. தேவி விலாசம் என்பது ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்கள் எல்லாருமே தங்களுடைய குடும்பத்தை ஆண்களை இழந்தவர்கள். கணவராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், பெற்ற மகனாக இருக்கலாம். இப்படி தங்களுடைய குடும்பத்தை ஆண்களை இழந்த பெண்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வீடு. ஒரே வீடாக இருந்தது. அப்புறம் பங்கு வச்சு தனித்தனியாக இருக்காங்க. இருபது வயசில் பையன் இறந்துடுறான். நாற்பது வயசில் வேலைக்கு போன கணவர் வந்து அது வேலைக்கு போனவர் சாயங்காலம் வரல, அப்படியே காணாமல் போயிட்டார். இருக்காரா இல்லையா, எங்கே இருக்காரு யாருக்கும் தெரியாது. இப்படி அடுத்தடுத்து ஆண்கள் மறைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பெரிய வீடு தான் இந்த தேவி விலாசம். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பயம் வந்துடுது நமக்கு படிக்கும்போதே. அந்த அளவுக்கு இழப்புகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஏதாவது போர் நடந்தால் தான் அந்த மாதிரி நிறைய ஆண்களை இழந்த பெண்கள் கொண்ட ஒரு சமூகம் இருக்கும். நம்முடைய தமிழ் சமூகத்தில் அது மாதிரி நாலு மரக்கால் தாலி இழந்த சண்டைன்னு வரும் கதைப்பாடல்களில். அது போரில் இறந்து போன கணவன்மார்கள் மனைவிமார்களுடைய தாலியெல்லாம் அறுத்து அறுத்து போட்டால் அது நாலு மரக்கால் இருந்துச்சான். அந்த அளவுக்கு மரணம் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த நாட்டுப்புற கதைப்பாடலில் வரும், நாலு மரக்கால் தாலி இழந்த சண்டைன்னு. இங்கே எந்த சண்டையும் இல்லை. ஆனால் அந்த வீட்டில் வந்து ஆண்கள் மறைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்கள் இல்லாத பெண்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதான் இந்த நாவலில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆண்கள் இல்லாமல் இந்த பெண்கள் என்ன மாதிரியான ஒரு மன உலகத்துக்குள்ளே இருக்கிறார்கள். இந்த பெண்கள் வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாரும் நினைக்க நினைக்கிறது போல ரொம்ப பெரிய துக்கம் வந்து சாவுதான், இழப்பு. அதை அதை அடிக்கடி சந்திச்சு சந்திச்சு இந்த பெண்களுடைய உளவியல் என்னவாக மாறுகிறதுங்கிறதா அந்த நாவலில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. கடவுள் இந்த சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒழுக்கங்கள், விழுமியங்கள், இது எல்லாத்தின் மீதும் ஒரு அவமரியாதை உருவாகிறது இந்த பெண்களுக்கு. அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் இந்த நாவலில் வந்து. மீனாட்சிங்கிற ஒரு இதுதான் மையமான ஒரு கதாபாத்திரமாக இருக்குது. அவளுக்கு இது வந்து அவன் புருஷன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அவளுக்கு அந்த வீடே பிடிக்கலை, வந்த அன்னைக்கே அந்த வீடு பிடிக்கலை, ஒரே மர்மமாக இருக்குது இந்த வீடு. ஆனாலும் வந்து அவள் வாழ்ந்துடுறா. ஐம்பத்தி ஏழு வயசு அவளுக்கு ஆகும்போது தான் அந்த கதையை சொல்கிறா. இவன் தான் அவன் புருஷன்னு சொல்லித்தானே இவ எல்லா பெண்களையும் அப்படித்தான் அனுப்புகிறாங்க. அவளுக்கு என்ன சாய்ஸ் இருக்குது? அப்படி சாய்ஸ் இல்லாத பெண்கள் தான் இவங்க எல்லாருமே, இந்த நாவலில் வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் கல்யாணம் பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க. பெண்களுடைய கருத்தை, அவங்களுடைய விருப்பத்தை கேட்காத தகப்பன்மார்கள், கணவன்மார்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் தான் செத்து போகிறாங்க. இதில் கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் கேரக்டர் வருது. அது இந்த நாவலில் ஒரு ரொம்ப ஆறுதலான ஒரு கதாபாத்திரம் என்று சொன்னால் அதுதான். அது நான் கட்சிக்காரங்கிறதுக்காக சொல்லல, அது ஒரு யதார்த்தமாக பகுத்தறிவு பூர்வமாக இந்த பெரிய இந்த குடும்பத்தினுடைய இந்த கூட்டத்தில் மூட நம்பிக்கையிலே அமிழ்ந்து கிடக்கிற இந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து ஒரு பகுத்தறிவு குரலாக கிருஷ்ணனுடைய குரல் தான் இருக்குது. அதுதான் இந்த நாவலுடைய மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குது. ஏன்னா அந்த அந்த வீட்டில் ஒரு கடைசி ரூம் மட்டும் பூட்டியே இருக்குது, அங்கே பேய் இருக்குது அப்படின்னு அந்த வீட்டில் எல்லாருமே நம்புகிறாங்க. அவர் என்ன செய்கிறாரு, அந்த பேய் இருக்குன்னு பயப்படக்கூடிய பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் அந்த கதவை திறந்து உள்ளே போய் எங்கே இருக்குது பேய் பாரு, டார்ச் அடித்து காட்டுறாரு. அதாவது தங்கச்சி வந்து பேய்க்கு பயப்படுறா, அவளை கூட்டிகிட்டு சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. நடு ராத்திரியில் சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் டார்ச் அடிச்சுட்டு கூட்டிகிட்டு போய் சுடுகாட்டில் வந்து மேட்டில் உட்காந்து உலகத்திலேயே பேய் இருக்கிற இடம், உருவாக்குற பேய் இருந்து ஆட்டம் போடுற இடமே சுடுகாடு தான். நம்ம இங்கேயே வந்துட்டோம், இங்கே எங்கேயாவது பேய் இருக்கா பாரு அப்படிங்கிறார். இப்போ நான் வரமாட்டேன்னு கதறி கதறி அழுகிறாடி, வா இன்னைக்கோட உன் பேய் பயம் ஒளியட்டும்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போய் அங்கே இருக்க அவள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அந்த டார்ச்சை வாங்கி அங்கே இருக்கிற புளிய மரம், மெயினாக பேய் எல்லாம் புளிய மரத்தில் தான் இருக்கும். அந்த புளிய மரம் எல்லாத்துலையும் லைட் அடித்து பார்ப்பா, எங்கேயுமே பேய் இல்லை. கொஞ்சம் நேரம் பதட்டமாகி அழுது அதுக்கப்புறம் வந்து போவோம் போவோம்னு சொல்லுவாள். நீ உன் பயம் போயிடுச்சுன்னு சொல்லு, அப்புறம் போகிறேன்னு சொல்லி அவர் உட்காந்துருவார். அதான் அந்த கிருஷ்ணன் கேரக்டர், ரொம்ப பிரமாதமான கேரக்டர் அது. அது பிரியா வந்து இப்போ சொன்னாங்க, இது எங்கள் அம்மாவுடைய கதை தான், அவங்க எழுதுறதுக்கு போல நான் எழுதிட்டேன்னு சொன்னாங்க. இப்படி கிருஷ்ணன் கேரக்டர் அப்படி அந்த ஏரியாவில் நிறைய கிருஷ்ணங்க இருந்திருப்பாங்க. என்ன கன்னியாகுமரி கேரளா பார்டரில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க அப்பா காங்கிரஸ்காரர், இவர் கம்யூனிஸ்ட்டு, ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற சண்டைகள், அவ அப்பா வந்து மகளுடைய விருப்பத்துக்கு மாறாக கல்யாணம் பண்ணி வைக்க, அதாவது மகளுக்கு பிடிச்சவனை கல்யாணம் கல்யாணம் பண்ண வைக்கிறாங்க. கல்யாணம் மேடையில் வச்சு தகராறு பண்ணி அந்த கல்யாணம் நின்று போகுது. தகப்பனே அந்த கல்யாணம் நிறுத்திடுறான். சும்மா அங்கிட்டு குடியாரக்காரன குடியாரன் இருக்கக்கூடிய ஒருத்தனை கொண்டாந்து இவன் தான் அவன் புருஷன் கட்டி வச்சிடறான். இந்த கம்யூனிஸ்ட்காரன் போய் சண்டை போடுறான் தகப்பன் கூட. தகப்பன்னு மரியாதை இல்லாமல் பேசுறியான்னு சொல்கிறான். நீ பற்றி தகப்பனாக நடந்துக்கிறேன்னு போய் சண்டை போடுறான். ஸோ அப்படி வந்து ஒரு ஒரு கேரக்டர் அது அந்த கேரக்டர் காணாமல் போயிடுது. இதுதான் ஒரு பெரிய இந்த நாவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மர்மம், புதிர்கள் கொண்டதாக நம்முடைய வாழ்க்கை இருக்குது. அதுதான் இந்த நாவலில் ரொம்ப முக்கியமாக ஆப்ரேட் ஆகுது. புரிந்து கொள்ள முடியாததாக நம்ம என்ன பகுத்தறிவு என்ன இருந்தாலும் நமக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ நடக்குது, அது நம்மளால் புரிந்து கொள்ள முடியல. இந்த கதைகள்லையும் மர்ம கதைகள்லையும் துப்புரியும் கதைகள்லையும் வரக்கூடிய மர்மங்களை விட வாழ்க்கை உண்மையிலேயே பெரிய மர்மமாக இருக்குது. நம்ம அது நிறைய பார்க்குறோம். நான் வந்து நானே என்னுடைய சொந்த வாழ்க்கையை நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு கல் ஒரு பொண்ணு பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறோம், நாங்கள் ஃபேமிலியோடு போகிறோம். எந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போகிறோமோ அந்த வீட்டிலேருந்து ஒரு துக்க செய்தியோட எதுக்கு ஆள் வருது. நாங்கள் கோயில்பட்டில் கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், அந்த ப அதே அந்த பஸ்லேருந்து இறங்கி எதுக்கு வருது, அவர் இறந்து போயிட்டாருன்னு வருது. நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்து அந்த எல்லாம் பட்டு சேலையெல்லாம் மாற்றிட்டு ஒரு துக்க புடவைகளை கட்டிக்கிட்டு அப்புறம் அந்த வீட்டுக்கு போனோம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்ன ஒரு லைஃப், நம்ம எதுவுமே புரிஞ்சிக்க முடியலன்னு. அந்த மாதிரியான இது மர்மங்களும் ஒரு புதிர்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த புதிர்கள் தான் இந்த நாவலுடைய மையமாக இருக்குது. நமக்கு வந்து ஒவ்வொரு அத்தியாயமும் திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரி இந்த நாவல் பயணம் செய்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் கடைசியாக மையமாக இருப்பது வந்து ஒரு ஆணவ கொலை. ஒரு ஆணவ கொலை தான் இந்த நாவலுடைய கடைசியாக மையமாக இருக்குது. அது ரொம்ப இன்றைய காலத்துக்கு அங்கே தான் வந்து இந்த நாவல் வந்து கரண்ட்டான ஒரு சமகால அரசியலுக்கு சமகால வாழ்க்கைக்கு வந்து கனெக்ட் ஆகுது இந்த நாவல் வந்து ஒரு ஆணவ கொலை. ஏன்னா நான் வந்து கொலை செய்யப்பட்ட பெண்கள் பற்றி நாட்டுப்புற தெய்வங்களை குறித்து களப்பணியாற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். தெய்வமே சாட்சின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் வர்ற ஒரு கதை இது இதே மாதிரி இதே மாதிரி கதை தான். அவங்க அவங்க படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கல அது புத்தகம். நான் இப்படி தான் வந்து ஒரு பொண்ணை வந்து ராஜா வந்து ஆசைப்பட்டுருவார். அந்த அந்த ஊர் ராஜா வந்து அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டுருவார். இவங்க எளிய குடும்பத்துக்காரங்க என்ன செய்வாங்கன்னா அந்த பொண்ணை பூமிக்கு கீழே வந்து நெல் போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு இது குதிர் குதிர் இருக்கும், அது கீழே இறங்கி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி மகளை கீழே அனுப்பிட்டு அப்படியே அதை மூடிட்டு வந்துடுவாங்க. அந்த பொண்ணு அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டே இருக்கும். இவங்க ஊரை விட்டு தாண்டி போயிட்டே இருப்பாங்க, அந்த அப்பாங்க குரல் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கவங்க மாதிரி ஒரு ஆணவ கொலை கதையை நான் அதில் அதில் பதிவு செஞ்சுருந்தேன். அது ஊரில் போய் கேட்ட கதை தான் அது. இந்த கதையில அதான் வராங்க. தேவிங்கிற அந்த பொண்ணு வந்து அம்ப்ரோஸுங்கிற பையனை லவ் லவ் பண்ணதுனால அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே காற்றே போகாமல் ஜன்னல்லாம் அடைச்சி வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டிட்டு ஊரை வீட்டை காலி பண்ணிட்டு இவங்கெல்லாம் போயிடுறாங்க. அந்த பொண்ணு கதவை தட்டி தட்டி தட்டியே செத்து போயிடுறா. ரொம்ப நாள் கழித்து திரும்ப வராங்க, அங்கே அவளுடைய எலும்புகள் மட்டும் கிடக்குது. அந்த சாபம் தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் நாவலை வந்து முடிக்கிறாங்க. வந்து அது எப்போ சரியாகுதுன்னா, அதே குடும்பத்தை சேர்ந்த பையன் பாபுங்கிற பையன் வந்து அந்த மெர்சிங்கிற பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணை இங்கே கூட்டு வந்துடுறான். அந்த வீட்டுக்கே கூட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிற போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற சமயத்தில் மழை பெஞ்சு அதில் அந்த தண்ணியில் நடந்து போகிற மாதிரி தெரியுது. அந்த அவங்க தேவியும் அம்ப்ரோஸும் நடந்து போகிறாங்க. அதோட கதை வந்து சுபம், எல்லாமே சுபம்னு கதை முடியுது. ஸோ இது ஒரு ஒரு சுற்று சுற்று. எனக்கு வந்து அந்த காலத்தில் சத்யன் நடித்த மலையாள படங்கள் சில படங்கள் நான் வந்து பார்த்துருக்கேன் சின்ன வயசில். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அது ரொம்ப அது ஒரு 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 ஓவியத்தை சத்யன் பார்த்துட்டு இருப்பார். அதில் ஒரு மோகினி இருப்பாள். அந்த மோகினியை பார்த்து இவர் ஏதோ பேச வேற உடனே இறங்கி வந்துடுவா. அப்படி அப்படியெல்லாம் அந்த அந்த படத்தில் ஒரு இந்த படம் பேர்லாம் ஞாபகம் இல்லை. அது மாதிரியான ரொம்ப ஒரு அமானுஷ்யமான பல விஷயங்கள் இந்த இந்த நாவலுக்குள்ளே நடக்கிறது. ரொம்ப முக்கியமாக இந்த நாவல் வந்து இந்த நாவலுடைய மொழி ரொம்ப ரொம்ப முக்கியமாக எனக்கு சொல்ல சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. நாம் அப்படியே அந்த வாழ்க்கையில் போய் வாழ்கிறோம். ரீலீவ் ரீலிவிங் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த நாவல் கொடுக்குது. அந்த அளவுக்கு வந்து இது இது இந்த மொழி வந்து தான் தன்னுடைய இருப்பை கொஞ்சம் கூட காட்டிக்காமல் ஒரு மொழி. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்றாக நான் பார்க்குறேன். நிறைய உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப அனுபவத்தில் செறிந்த வார்த்தைகள் இருக்குது. ஏன்னா பயம், ஏன் பயம் பயம்னா கெட்டதுன்னு நம்ம பழகி வச்சுருக்கிறோம். அதுக்கு பூச்சைன்னு ஒரு பேர் வச்சுப்பாரு நீ, அது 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 பயம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு அவன் சொல்லுவான், இந்த கிருஷ்ணன் சொல்லுவான். ரொம்ப நுட்பமான பல இடங்கள் இந்த நாவலில் வந்திருக்கு. உண்மையிலேயே நரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான புத்தகங்களாக அவர் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த முக்கியமான புத்தகங்கள் வரிசையில் இந்த புத்தகமும் அது சேர்ந்துருக்கு. இந்த பிரியா தம்பியினுடைய இந்த முதல் நாவல் இன்னும் நிறைய நாவல்களுக்கான கதவை திறந்து வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அது மனுஷபுத்திரன் சொன்னார், இது இன்னும் விரிவாக எழுதியிருக்கலாம்னு. அது நம்ம எழுதிக்க வேண்டியதான் மனசில். வாசகர்களுக்கு அந்த இடத்தை விட்டு அங்கங்கே வாசகர்களுக்கு இடம் வச்சு தான் அவங்க நாவலை சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்லிடல. அங்கங்கே வாசகன் கதையை தனக்குள்ளே வளர்த்து கொள்வதற்கான இடைவெளிகளை விட்டு வைத்திருக்கார். அதுதான் ஒரு படைப்பினுடைய ஒரு முக்கியமான இடம்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடக்கூடாது. வாசகர்கள் யோசிப்பதற்கு அங்கே இடம் இருக்கணும். ஸ்பேஸ் இருக்குது இந்த நாவலில், அங்கங்கே இருக்குது. அப்படி எல்லா சர்வ லட்சணங்களோடும் பொருந்திய ஒரு நாவலாக இந்த நாவலை பிரியா எழுதியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய நாவல் பயணம் தொடர வாழ்த்துகிறேன். நன்றி.